எல்லா அமாவாசைகள்லையும் ராஜா யாருன்னா அந்த mahalaya amavasai தான் அப்படி சொல்லலாம். இப்ப கடவுள் என்ன பண்றார், நம்முடைய பெற்றோர்கள் வழியாக நமக்கு அனுகிரகம் செய்கிறார். அவர்களுக்கு பெற்றோர்கள், அவர்களுக்கு பெற்றோர்கள் என்றபடி நம்முடைய முன்னோர்கள் அனைவரும் பூஜிக்க தகுந்தவர்கள். கிழக்கு நோக்கி உட்கார்ந்துட்டு முதல்ல நீங்க எல்லாம் பிரார்த்தனை பண்ணிட்டு என்னுடைய முன்னோர்களை திருப்தி செய்ய போகிறேன் என்று நினைத்து கொண்டு வாயச பிண்டம்னு சொல்லுவாங்க, அந்த காக்கா ரூபத்துல நம்முடைய முன்னோர்கள் வந்து சாப்பிடுவார்கள் என்பது நம்முடைய நம்பிக்கை. நம்முடைய குழந்தைகள் நன்றாக இருக்க வேண்டும், நான் நன்றாக இருக்க வேண்டும், நல்ல ஆரோக்கியம் வேண்டும், நல்ல தனம் வேண்டும், அனைத்து விதமான மங்களங்கள் எனக்கு ஏற்பட வேண்டும் என்ற ஒரு காரணத்தினால் இந்த mahalaya amavasai என்பது மிகவும் முக்கியமானது.
தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் SPS வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
Sakthi Vikatan நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். முக்கியமாக இந்த மகாலய பட்சம், குறிப்பாக இந்த விஸ்வாவசு ஆண்டு புரட்டாசி மாதம் 5ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை 21 செப்டம்பர் 2025 ஆண்டு வரக்கூடிய அந்த மகாலய பட்சத்தை பற்றி நாம் சிந்தனை செய்வோம். பட்சம்னு பார்க்கும் பொழுது 15 நாட்கள்னு ஏற்கனவே பார்த்திருக்கோம். இந்த மகாலயம்னு மகத்துனா பெரிய, இந்த பெரிய ஒரு ஒரு காரியங்கள் நடக்க போறது. லயம்னா அனைத்து விஷயங்களும் ஒன்றிணைதல். இந்த மகாலயம்னா நம்முடைய முன்னோர்கள், குறிப்பாக ஆஷாட்யாதி பஞ்சம அபரபக்ஷ என்று கூறுவார்கள். இந்த ஐந்தாவது பட்சம், அந்த ஆஷாட மாசத்திலிருந்து ஒரு ஐந்தாவது பட்சம், ஒரு ஒரு பட்சமா பார்த்தோமானால் இது ஐந்தாவது பட்சம். இந்த பட்சத்துல நம்ம சாஸ்திரம் சொல்றது நம்முடைய முன்னோர்கள் அனைவரும், நம்முடைய முன்னோர்கள் தான் நம்ம இன்னைக்கு இருக்கிறதுக்கு காரணம் வந்து மூத்தோர் சொல் அமிர்தம் என்று கூறுவார்கள். அவர்களின் வழிப்படித்தான் நாம் இன்று சென்று கொண்டிருக்கிறோம். அவர்களை நினைவு கூர்ந்து நாம் இங்கு இருப்பதும், அதாவது பிசிக்கலா இருக்கிறது கூட காரணம் யார் என்றால் இந்த சரீரமும் அவர்கள் கொடுத்ததுதான், நமக்கு நல்ல வாழ்க்கையும் அவர்கள் கொடுத்ததுதான், நமக்கு தெய்வ பக்தி. யோசித்து பாருங்களேன், இன்று நாம் இருக்கிறோம், அனைத்திற்கும் காரணம் அவர்கள் தான். எப்படி கடவுள் வந்து ஒரே இடத்துல இருக்க முடியாது. அவர் என்ன பண்றார், நேராக பார்க்க முடியாது கடவுளை. அவர் இருக்கிறார், எல்லா இடத்துலயும் இருக்கார், பட் நேரா பார்க்க முடியாது. இப்ப கடவுள் என்ன பண்றார், நம்முடைய பெற்றோர்கள் வழியாக நமக்கு அனுகிரகம் செய்கிறார். அவர்களுக்கு பெற்றோர்கள், அவர்களுக்கு பெற்றோர்கள் என்றபடி நம்முடைய முன்னோர்கள் அனைவரும் பூஜிக்க தகுந்தவர்கள். அதற்கு உரிய இந்த நாட்கள் வந்து மகாலய பட்சம். அதில் முக்கியமாக இந்த mahalaya amavasai அப்படின்றது நம்ம பார்க்கிறோம். இந்த மகாலய அமாவாசைன்னு பார்க்கும்பொழுது அமாவாசை தினம்னு பார்த்தோமானால் அமாவாசை அன்னைக்கு தான் நம்ம தர்ப்பணம் பண்ணுவோம். பொதுவாகவே ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் பண்ணணும் அப்படின்னு ஒரு தேய்பிறையே பொதுவா இது மாதிரி முன்னோர்களை குறித்து வழிபடக்கூடிய முக்கியமான நாட்கள். அதில் இந்த அமாவாசை தினம் என்பது மிகவும் சக்தி வாய்ந்தது. இன்னைக்கு ஏதோ ஒரு கனெக்டிவிட்டி ஏற்படுகிறது, ஏதோ ஒரு கனெக்ஷன் எப்படின்றது பார்த்தோமானால், அது சாஸ்திரம் எப்படி பண்ணனா, அந்த எள்ளு இருக்கு பாருங்க, அந்த கருப்பு எள்ளுக்கும் தண்ணீருக்கும் ஒரு சக்தி, திலாஃப் பாபஹரா என்று கூறுவார்கள். அந்த எள்ளிற்கு நம்முடைய பாப்பங்களை போக்கக்கூடிய சக்தி இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் சம்பந்தப்படுத்தக்கூடிய அந்த தண்ணீரையும் எள்ளையும் நாம் ஒரு பக்தியுடன் அவர்களை நினைத்து கொண்டு நாம் இந்த தண்ணீரை அவர்களுக்கு அர்ப்பணம் செய்யும் பொழுது அது அவர்களுக்கு சென்றடைந்து அவர்கள் திருப்தி அடைகிறார்கள் என்பது நம்முடைய நம்பிக்கை. அவர்கள் எந்த ரூபத்தில் வேண்டுமானாலும் இருக்கலாம், எங்கு வேண்டுமானாலும் இருக்கலாம், அவர்களுக்கு அது சென்றடைகிறது. நமக்கு எப்படி நம்ம போன்ல வந்து ஒரு மெசேஜ் வருதுன்னா எங்க இருந்தாலும் மெசேஜ் வருது. ஒருத்தர் நமக்கு நம்ம அக்கௌண்ட்ல பணம் போடுறா, எங்க இருந்தாலும் நமக்கு வந்து சேர்றது, நம்ம எப்ப வேணுமோ எடுத்துக்கிற மாதிரி நம்முடைய கடமையை நாம் செய்ய வேண்டிய நாள் தான் இந்த அமாவாசையை. அது மகாலய அமாவாசைன்றது அனைத்து முன்னோர்களும் வந்திருக்கக்கூடிய நாள் என்பதனால் அன்னைக்கு வந்து நம்மளுடைய தாய் தந்தையர்கள் அதே போன்று நம்முடைய முன்னோர்கள் அனைவரையும் நினைத்து இந்த எள்ளு எடுத்துக்கணும், எள்ளும் ஜலமும் எடுத்துக்கணும். எள்ளு வந்து இப்படி எடுக்கக்கூடாது. எப்பயுமே இந்த ஆள்காட்டி விரலும் கட்டை விரலும் சேரக்கூடாது. எள்ளு எடுக்கும்போது இப்படி எடுக்கலாம், இப்படி எடுக்கலாம். அந்த தண்ணீரை இதுல வச்சுண்டு தண்ணீரை வைத்துக் கொள்ள வேண்டியது. நீங்க பார்த்தோமானால் காத்தால நீங்க எழுந்த உடனே நீங்க ஸ்நானம் பண்ணிட்டு, ஸ்நானம்னாலே தலைக்கு நம்ம பார்த்திருக்கோம், அந்த தலைக்கு தலையும் தலையிலேருந்து பாதம் வரைக்கும் இந்த தண்ணீரை விட்டுக்கொள்ளதான் ஸ்நானம் என்று பார்த்தோம். சுத்தமான வஸ்திரத்தை தரித்து கொண்டு கிழக்கு நோக்கி இருக்கலாம். கிழக்கு நோக்கி இருக்கும் பொழுது என்ன ஆகுது, இது வந்து உங்களுக்கு தெற்கு நோக்கி ஆயிடும். இந்த கையானது கிழக்கு நோக்கி உட்கார்ந்துட்டு முதல்ல நீங்க எல்லாம் பிரார்த்தனை பண்ணிட்டு என்னுடைய முன்னோர்களை திருப்தி செய்ய போகிறேன் என்று நினைத்து கொண்டு ஒரு பஞ்ச பாத்திரம், அதாவது முடிந்த அளவுக்கு அந்த எவர் சில்வர் பாத்திரங்களை உபயோகப்படுத்தக்கூடாது. அந்த நம்ம அந்த பித்தளை பாத்திரங்களோ அது மாதிரி அந்த காப்பர் இதுல வச்சுட்டோம்னா அந்த தண்ணீர் முதல்ல சுத்தமா எடுத்துக்க வேண்டியது, எள்ளு கொஞ்சம் எடுத்துக்க வேண்டியது. நம்முடைய தந்தையார்னா தந்தையாருடைய பேரை சொல்லி தர்ப்பயாமி, அவருக்கு நான் தர்ப்பணம் செய்கிறேன். தண்ணீரை இந்த கையில வச்சுக்கோங்க, இந்த கையில எள்ளு இந்த இடத்துல வச்சுக்கோங்க. எள்ளும் ஜலமும் நம்ம விட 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 அது கீழே ஒரு பாத்திரத்துல விட்டுட்டு நம்ம அவங்க நம்ம முன்னோர்களை பேரை சொல்லி விடணும். தந்தையார்னா தந்தையார் பேரை சொல்லி 3 தடவை விடணும், தாயார்னா தாயார் பேரை சொல்லி விடணும். அது மாதிரி உங்களுடைய முன்னோர்கள் யாரெல்லாம் உங்களுக்கு நினைவில் இருக்கிறார்களோ அவர்கள் அனைவரின் பெயரையும் சொல்லி உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய பந்துக்கள், நம்ம உங்களுக்கு அபிமான தலைவர்கள் யார் இல்லையோ, அதாவது எல்லாருக்குமே செய்யக்கூடிய ஒரு இதுதான் இந்த mahalaya amavasai. எல்லா அமாவாசைகள்லையும் ராஜா யாருன்னா அந்த mahalaya amavasai தான் அப்படி சொல்லலாம். முக்கியமான நாள் உங்களுக்கு இந்த புரட்டாசி மாசத்தின் வரக்கூடிய அமாவாசையானது மிகவும் சக்தி வாய்ந்தது. அன்று இந்த எல்லையும் தண்ணீரையும் நாம் இறைக்க இறைக்க இந்த வழியாக, முக்கியமா என்னன்னா இந்த வழியா தான் ஒன்னொன்னுத்துக்கும் இந்த இருக்கு. இது தேவர்களுக்கு பண்ணுவா, ரிஷிகளுக்கு இப்படி பண்ணுவா, பித்ருக்களுக்கு வந்து இந்த கட்டை விரலும் ஆள்காட்டி விரல் நடுவில் தண்ணீர். எள்ளு தான் இப்படி எடுக்கக்கூடாதுன்னு, ஆனால் தண்ணீர் எந்த வழியா செல்லணும், இந்த வழியா தான் செல்லணும். இப்படி இருந்தா இது என்ன ஆகும், நான் கிழக்கு பார்த்து உட்கார்ந்துட்டு இருக்கேன். கிழக்கு பார்த்து உட்காரும் பொழுது இது தெற்கு பார்த்து, தெற்கு இந்த தென்புலத்தார்னு இந்த தெற்கு வந்து நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் இருப்பதாக நம்முடைய சாஸ்திரம் கூறுகிறது. இது அவர்களுக்கு சென்றடைகிறது. கீழே வந்து நீங்க முடிஞ்சா ஒரு தட்டு மாதிரி வச்சுக்கலாம். அந்த தட்டுல வச்சுட்டு அந்த தண்ணீரை என்ன பண்ணோம், தட்டு இல்ல பூமியில இருந்தா கூட பூமி சரிதான், சுத்தமா இருக்கணும் முக்கியமானது. முக்கியமா என்ன பண்ணணும், அந்த தண்ணீரை வந்து நீங்க அந்த தண்ணீரை நீங்க வெளியில விடும் பொழுது மரத்தில் விடக்கூடாது, அது நீர்நிலைகளில் விடலாம். அதனால்தான் நம்ம பொதுவாகவே தர்ப்பணம் பண்ணும் பொழுது நீர்நிலைகளில் செய்வார்கள். ராமேஸ்வரம் போன்ற க்ஷேத்திரங்களிலோ, காவிரி கரைகளிலோ, கங்கை போன்ற கரைகளிலோ செய்யலாம். நான் சொல்வது வீட்டில் செய்யும் பொழுது கூட தட்டில் செய்து விட்டு தரையில் அப்படியே விட்டுடுங்க. அதாவது நீங்க அந்த சுத்தமான தரையில அந்த தண்ணீரை எல்லாம் பண்ணிட்டு தரையில விட்டுட்டா போதுமானது. அது என்ன ஆகும், திரும்பி விளையக்கூடாது. அதுதான் நமக்கு முக்கியமானது. அந்த விதை அந்த இது இருக்கு பாருங்க, தனியா நீங்க எள்ளு போட்டு வளர்க்கலாம். ஆனால் இது போன்று தர்ப்பணம் செய்யும் பொழுது அது திரும்பி மறுபடியும் வளரக்கூடாது என்று கூறுவார்கள். செய்வதனால் என்ன ஆகிறது, நமக்கும் நம்முடைய முன்னோர்களை திருப்தி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. அது மட்டுமல்லாமல் நம்முடைய சந்ததியினருக்கு ஒரு க்ஷேமம் உண்டாகிறது. நாம் இப்ப வாழ்வதே நம்முடைய குழந்தைகளுக்காகத்தானே. நம்முடைய குழந்தைகள் நன்றாக இருக்க வேண்டும், நான் நன்றாக இருக்க வேண்டும், நல்ல ஆரோக்கியம் வேண்டும், நல்ல தனம் வேண்டும், அனைத்து விதமான மங்களங்கள் எனக்கு ஏற்பட வேண்டும் என்ற ஒரு காரணத்தினால் இந்த mahalaya amavasai என்பது மிகவும் முக்கியமானது. அவரவர்களுக்கு தாங்கள் இருக்கக்கூடிய இடத்தில் என்ன வாய்ப்பு கிடைக்கிறதோ, எப்படி செய்ய முடியுமோ அதை செய்து தாங்களும் மகிழ்ச்சி அடைந்து தங்களுடைய தன் சந்ததியினர், முக்கியமாக நம்முடைய குழந்தைகள் இதை செய்யும், இதை பார்க்கும் பொழுதுதான் ஓஹோ இது போன்றெல்லாம் நாம் செய்ய வேண்டும் என்ற எண்ணமும் அவர்களுக்கும் வரும். இது போன்று செய்து முக்கியமா அன்னம் படையல் என்று கூறுவார்கள். வீட்டில் சிறப்பாக ஒரு அன்னம் சமைத்து அதை வந்து நம்ம முன்னோர்களுடைய படம் இருந்ததுன்னா படத்துக்கு முன்னாடி அவரவர் வழக்கப்படி செய்யலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வழக்கம் இருக்கும். பெரியோர்களை சில பேர் வீட்டுல பெரியோர்கள் கூப்பிட்டு சாப்பாடு போடுறது இருக்கு. நான் அந்த அவங்க பெரியவங்க படத்துக்கு முன்னாடி அன்னத்தை அவர்களுக்கு சமர்ப்பித்து பிறகு தாங்கள் உட்கொள்ளலாம். அன்னைக்கு வந்து விசேஷமா இந்த காக்கா அந்த வாயச பிண்டம்னு சொல்லுவாங்க, அந்த காக்கா ரூபத்துல நம்முடைய முன்னோர்கள் வந்து சாப்பிடுவார்கள் என்பது நம்முடைய நம்பிக்கை. அப்ப அந்த இந்த சாதம் நம்ம நிவேதனம் பண்ணி கூட காக்காக்கு போடுறது அன்னைக்கு முக்கியமா இருக்கு. அதற்கு பிறகு நாம் சாப்பிடலாம். இப்படியாக தங்களால் முடிந்த அளவுக்கு என்ன முடிகிறதோ அது போன்ற பசுக்களுக்கு கீரையானது கொடுக்கலாம். ஒரு ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் செய்யலாம். இதெல்லாம் ஒரு பார்ட்டு. ஒரு பக்கம் வந்து நீங்க அந்த தர்ப்பணம் பண்ணும்பொழுது இந்த எள்ளு, வெறும் எள்ளு தான், வெறும் கருப்பு எள்ளு, தண்ணீர் சுத்தமா வச்சுக்கோங்க. ஒரு பஞ்ச பாத்திரம் ஒரு சொம்புல வச்சுட்டு தண்ணீர் மூணு மூணு ஆனா ஒரு தடவை சொல்லுவோம், மூணு மூணு தடவை சொல்லணும். தர்ப்பயாமி, உங்க தந்தையார் பேரை சொல்லுங்க, தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமின்னு சொல்லி செய்தால் போதுமானது. மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு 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 வழிபாடாக இது கருதப்படுகிறது. பித்ரு பூஜனம் என்று கூறுவார்கள். நாம் மூன்று கடனுடன் வந்திருக்கிறோம். தேவ ருணம், ருணம்னா கடன் என்று பெயர். தேவருணம், ரிஷி ருணம், பித்ரு ருணம். தேவருணம் என்பது எப்படின்னா நம்ம பூஜை செய்வதனால் அது கழிந்து விடுகிறது. ரிஷி ருணம் தர்மசாஸ்திரங்களை நம்ம எல்லாம் ஃபாலோ பண்றோம், எப்படி எப்படி வழிபடணும்ன்றது ரிஷிகள் சொல்லி தான் தெரிஞ்சிருக்கோம், அது பூர்த்தி ஆயிடுறது. பித்ரு ருணம் எப்படி இருக்குன்னா அவர்கள் முன்னோர்கள், அதாவது தாய் தந்தை இருக்கும் வரையில் அவர்களுடைய பேச்சை கேட்டு அதன்படி வாழ்வது. அவர்கள் சித்தியான பிறகும் அவர்கள் என்ன கூறினார்களோ அதன்படியே சென்று கொண்டு அதே சமயத்தில் இது போன்ற கர்மாக்களை செய்து திருப்தி அடையக்கூடியது. ஒவ்வொரு மாதம் செய்ய முடியாவிட்டால் கூட இந்த mahalaya amavasai என்று செய்து அனைவரும் நன்மை அடைய எல்லாம் வல்ல பராசக்தியை வேண்டுகிறேன். நமஸ்காரங்கள்.
91 ஆண்டுகள் பாரம்பரியம், 5 தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்பிஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.